அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா உளுந்தங்களி தாங்க செய்ய போகிறேன். கருப்பு உளுந்தில் இன்றைக்கி வந்து களி செய்ய போகிறேன். நல்ல ஒரு ஹெல்த்தான ரெசிபி தான் இது. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னே அப்படியே நம்ம சேனல் Mumtaj Kitchen subscribe பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு நான்ஸ்டிக் பண்ணல ஒரு கப்பு இருக்குங்க. இது வந்து கருப்பு உளுந்து எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்து நான் அதோட ஆட் பண்ணி நல்ல பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துடணும். பாருங்கள், நான் வாசனை வர வரைக்கும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துடலாம். நீங்கள் கருக விட்டுறாதீங்க. அப்போ நம்ம களி உங்களுக்கு டேஸ்ட்டே உங்களுக்கு வந்து மாறிடும். பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக வர வரைக்கும் நான் வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுக்கிறேன் எல்லாத்தையும். அது அப்படியே ஆறட்டுங்க. நான் ஒரு கப்பு உளுந்துக்கு இப்போ வந்து ஒரு 1.5 ஸ்பூன் இருக்கும் பச்சரிசி வந்து அந்த பேன்லேயே திரும்ப சேர்த்துட்ருக்கிறேன். சேர்த்து இதையும் நல்லா பட்டு பட்டுன்னு தெரிச்சு வர வரைக்கும் பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம இதையும் வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா அனல் பறக்க நம்ம வந்து இதையும் வறுத்து எடுத்துடணுங்க. இதையும் கருக விட்டுறக்கூடாது. பாருங்கள், இது ரெண்டையும் கொட்டி நம்ம வந்து ஆற வச்சிடலாம். நம்ம அதை ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே அதே பேனில் ஒரு கப்பு நான் வந்து உளுந்துக்கு ஒரு கப்பு வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், வெல்லத்தை ஆட் பண்ணிவிட்டு அரை கப்பு நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேங்க. தண்ணி வந்து நம்ம ஊற்றுற அளவு உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அந்த ஒரு கப்புக்கு நம்ம வந்து அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா வெல்லத்தை கரைச்சி எடுத்துகிட்டு போகிறோம். பாகுபதெல்லாம் நமக்கு எதுவுமே தேவை கிடையாது. பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இதை வந்து ஒரு ஃபில்டர் பண்ணி நான் வந்து ஒரு பவுல் அப்படியே இருக்கட்டும், எடுத்து வச்சிடலாம். ஓகே, இந்த வெள்ளை கரைசல் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வறுத்து வச்சிருந்தது எல்லாமே நல்லா ஆறி இருக்குங்க. பாருங்கள், இந்த ஆறுனதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்க போகிறேன் நான். இப்போ இந்த களி உங்களுக்கு கை கால் வலி, உடம்பு வலி, உடல் சோர்வு எல்லாத்துக்குமே உங்களுக்கு சரி பண்ணுங்க. பாருங்கள், அதோட ஒரு 2 ஏலக்காய் சேர்த்து நல்ல நெய்ஸ் பவுடரை நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல நெய்ஸாக அரைச்சிக்கணும் நம்ம. உங்களுக்கு கொஞ்சம் கூட குறை குறைன்னு இருக்கக்கூடாதுங்க. அப்போ தான் நம்ம களி செய்யறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக சீக்கிரமாக வெந்து வரும் நமக்கு. ஒரு பிளேட்டில் கொட்டி இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு அதே பெண்ணில் இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த வெள்ளைக்கரைசல் எடுத்து நான் அதோட ஆட் பண்ணிடுறேன். பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த உளுந்து பொடி எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கைவிடாத நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கலாம் அந்த பாகோட. பாருங்கள், கைவிடாத கிட்டத்தட்ட இது எப்படியும் ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ண வேண்டிய வருங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் ரொம்ப பற்றாத நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக சேமாக வரும் எல்லாமே. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த கருப்பு உளுந்தில் அவ்வளோ தூரம் சத்துக்கள் இருக்குங்க. பாருங்கள், நெக்ஸ்ட் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் இருக்குங்க. நல்லெண்ணெய் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இதுக்கு வந்து ஒரு கப்பு கிட்டத்தட்ட ஒரு 150 கிராமாவது இருக்குங்க. இந்த நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் நான். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த ரெசிபியை நம்ம வந்து செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டாலே உங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹெல்த்தாக இருக்கும். உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும் உங்கள் உடம்பு. உங்களுக்கு இடுப்பு வலியும் இது வந்து கண்டிப்பாக போகுங்க. நீங்கள் இதே மாதிரி ஒரு டைம் இந்த மாதிரி களியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அவ்வளோதான். இது அப்படியே ஆறட்டும்.
அப்படியே எடுத்து ஒரு பவுலில் எடுத்து நான் வந்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட போகிறேங்க பிளேட்டில். பாருங்கள், இதை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கையால் ஒரு நான் வந்து குழி போட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம இதை அப்படியே சாப்பிட வேண்டியதாங்க. அவ்வளோ ஒரு ஹெல்த்தான ரெசிபியும் கூட இது நமக்கு. உங்களுக்கு இடுப்பு வலி, கை கால் வலி எல்லாமே பட்டுன்னு க்யூர் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஒரு ஹெல்த்தான ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.